அஹ் அபிமன்யு சாதாரண வீரன்லாம் கிடையாது. அபிமன்யுடைய வீரம் கண்டு பீஷ்மரே வந்து அஹ் ரொம்ப திகச்சு போயிடுறார். துரோணருடைய தேரையே சாய்க்கிறான் அபிமன்யு. துரோணரையும் பீஷ்மரையும் எதிர்த்து நிற்பது என்பது சாதாரண காரியமே அல்ல. அவர்களை எதிர்க்கும் திறமை அர்ஜுனன் ஒருவனுக்கே உண்டு. அதனாலதான் மகாபாரத போர்ல நூ நூறு கௌரவர்களையும் வதம் செய்வேன் என்று பீமன் தான் சூளுரைக்கிறான். நூறு கௌரவர்களையும் வதைத்தது பீமன் தான். ஆனால் நூறு கௌரவர்களுக்கும் அரணாக இருந்த வீரர்கள் யார் அப்படின்னா பீஷ்மர், துரோணர், கர்ணன், இன்னும் பல வீரர்கள் அவர்களை சுத்தி இருக்காங்க. இத்தனை வீரர்களை எதிர்க்கும் திறமை அர்ஜுனன் ஒருவனுக்கே உண்டு. அந்த யுத்த களத்துலதான் இந்த சக்கர வியூகமானது பதிமூன்றாம் நாள் துரோணரால் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கும் போதே துரியோதனனும் சகுனியும் இன்னொரு சதி செயலை செய்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, ஆஹ் அதாவது போர் முறையில ஒரு இடத்துல நின்னு போர் புரியுறதை விட ஆஹ் அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றது, அதாவது டைவர்ட் பண்றது. சோ வேற வேற இடத்துல அவங்கள போருக்கு அழைக்கிற மாதிரி ஒரு சூழ்ச்சியை அவங்க நடத்துறாங்க. அதன் காரணமாக பழைய பகையின் காரணமாக கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு கிள-, ஆஹ் போர் வீரர்கள் வந்து அங்கே போர் செய்ய அழைக்கிறாங்க. அதனால கிருஷ்ணன் என்ன செய்யறான், அர்ஜுனனை கூட்டிக் கொண்டு அந்த இடத்துக்கு போருக்கு போயிடுறார். இப்போ அந்த பதிமூன்றாம் நாள் போர் போர்ல துரோணர் அந்த சக்கர வியூகத்தை ஏன் அமைக்கிறார் அப்படின்னா, அன்று துரியோதனன் இட்ட கட்டளை என்ன அப்படின்னா, இன்னைக்கு எப்படியாவது ஆஹ் ஆஹ் தர்மரை வந்து, அதாவது யுதிஷ்டனை வந்து சிறை பிடிச்சிடணும். அப்ப யுதிஷ்டனை சிறை பிடித்து விட்டால் இன்னையோட போர் முடிஞ்சிரும். எத்தனை நாள் நம்ம போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, வீரர்களை இழந்து கொண்டே இருக்கிறது. அதனால இன்னைக்கு கடைசியாக தர்மரை ஆஹ் இந்த போர்ல வந்து சிறை பிடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் அவன் இட்ட கட்டளை. தர்மரை சிறை பிடிப்பதற்காகத்தான் அந்த சக்கர வியூகமானது அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த இந்த யுத்த களத்துக்கு கிருஷ்ணரும் வரல, அர்ஜுனனும் வரல. இது வந்து சதிதான். ஏன்னா அந்த சக்கர வியூகத்தை உடைத்தெறியும் தன்மை அர்ஜுனன் கிட்ட உண்டு. இப்ப அர்ஜுனனால அந்த சக்கர வியூகத்துக்குள்ள போக முடியும். அதனால அர்ஜுனனை டைவர்ட் பண்றாங்க. இப்போ மத்த வீரர்கள், இப்ப மத்த பாண்டவர்களுக்கு சக்கர வியூகத்தை உடைக்கும் தன்மை தெரியாது, அதை அவர்கள் பயிலவில்லை. சக்கர வியூகத்தை உடைக்கும் கல் உடைக்கும் திறமையை பெற்றவன் அஹ் அபிமன்யு ஒருவனே. ஆனா அபிமன்யு ஒரு பதினாறு வயசு இளம் வீரன், ஒரு குழந்தை, பாண்டவர்களுடைய எதிர்காலம் அபிமன்யு. அவனை வந்து அவ்வளவு சீக்கிரம் சக்கர வியூகத்துக்குள்ள நுழைய விட மாட்டாங்க இல்லையா?